கவலை கடல் போல் குவிந்தாலும் அலகை வலையில் விழுந்தாலும், கவலை கடல் போல் குவிந்தாலும் அலகை வலையில் விழுந்தாலும், உலகின் மாயம் வதைத்தாலும் இமை போல் காக்கும் துணைவாணி. உலகின் மாயம் வதைத்தாலும் இமை போல் காக்கும் துணைவாணி, இமை போல் காக்கும் துணைவாணி. பதுவை பதியை தெரிந்தாயே, பந்தமும் சொந்தமும் துறந்தாயே, புதுமை கதவை திறந்தாயே, தந்தையந்தோனி எனும் நீயே. பதுவை பதியை தெரிந்தாயே, பந்தமும் சொந்தமும் துறந்தாயே, புதுமை கதவை திறந்தாயே, தந்தையந்தோனி எனும் நீயே.
ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 21ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 1 முதல் 8. சகோதர சகோதரிகளே, நாங்கள் உங்களிடம் வந்த நோக்கம் வீணாகவில்லை என்பது உங்களுக்கே தெரியும். உங்களிடம் வரும் முன்பே பிலிப்பி நகரில் நாங்கள் துன்புற்றோம், இழிவாக நடத்தப்பட்டோம் என்பது உங்களுக்கு தெரியும். இருப்பினும் பெரும் எதிர்ப்புகளுக்கிடையில் கடவுளுடைய நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்க நம் கடவுளிடமிருந்து துணிவு பெற்றோம். எங்கள் அறிவுரைகள் தவற்றையோ கெட்ட எண்ணத்தையோ வஞ்சகத்தையோ அடிப்படையாக கொண்டவை அல்ல. நாங்கள் தகுதி உடையவர்கள் என கருதி நற்செய்தியை கடவுளே எங்களிடம் ஒப்படைத்தார். அதற்கேற்ப நாங்கள் பேசுகிறோம். மனிதர்களுக்கு அல்ல, எங்கள் இதயங்களை சோதித்தறியும் கடவுளுக்கே உகந்தவர்களாய் இருக்க பார்க்கிறோம்.
நாங்கள் என்றும் போலியாக உங்களை புகழ்ந்ததே இல்லை. இது உங்களுக்கு தெரிந்ததே. போதனை என்னும் போர்வையில் நாங்கள் பொருள் பறிக்க பார்க்கவில்லை. இதற்கு கடவுளே சாட்சி. கிறிஸ்துவின் திருத்தூதர்கள் என்னும் முறையில் நாங்கள் உங்களிடம் மிகுதியாக எதிர்பார்த்திருக்க முடியும். ஆனால் மனிதர் தரும் பெருமையை உங்களிடமிருந்தோ மற்றவர்களிடமிருந்தோ நாங்கள் தேடவில்லை. மாறாக நாங்கள் உங்களிடையே இருந்தபொழுது தாய் தன் குழந்தைகளை பேணி வளர்ப்பது போல் கனிவுடன் நடந்து கொண்டோம். இவ்வாறு உங்கள் மீது ஏக்கமுள்ளவர்களாய் கடவுளுடைய நற்செய்தியை மட்டுமன்றி எங்களையே உங்களுக்கு கொடுத்துவிட ஆவலாய் இருந்தோம். ஏனெனில் நீங்கள் எங்கள் அன்புக்குரியவர்கள் ஆகிவிட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 23 இறை திருவசனங்கள் 23 தொடங்கி 26 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும். அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகின்றீர்கள். ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள். அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஓர் அரசனுடைய அரண்மனையில் அரசகுரு ஒருவர் இருந்தார். இந்த அரசகுருவின் வேலை அரசனுக்கு ஆன்மீகத்தை எடுத்துரைத்து அரசனை ஞானத்தின் பாதையில் வழிநடத்துவது. பல ஆண்டுகளாக அரண்மனையில் வேலை பார்த்த இந்த குருவிடம் ஒரு முறை அரசன் கோபம் கொண்டு, நான் உங்களுக்கு பல ஆண்டுகளாக செவிசாய்த்துக் கொண்டிருக்கின்றேன், ஆனால் எனக்கு ஞானம் கிட்டியபாடில்லை. நாளைக்குள் எனக்கு ஞானம் கிடைக்கவில்லை என்றால் உங்களை சிரச்சேதம் செய்து விடுவேன் என்று சொன்னானாம்.
இந்த அரச குரு சாதாரண ஓர் ஏழை குடும்பஸ்தர். வருத்தத்தோடு வீடு திரும்பினார். தன் குடும்பத்தினரிடம் தன் பிரச்சனையை கூறினார். அவரது 13 வயது மகள் நாளை தான் அரண்மனைக்கு அரசனிடம் போய் பிரச்சனையை சரி செய்வதாக கூறினாள். அந்த குருவுக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் வேறு வழி தெரியவில்லை. மறுநாள் தைரியத்தோடு அரண்மனை சென்ற அச்சிறுமி அரசனை பார்த்து, அரசே, என் தந்தைக்கு பதிலாக நான் இன்று வந்திருக்கின்றேன். இன்று நான் தான் உங்கள் குரு. நான் சொல்லுகிறபடி நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஞானம் கிட்டிவிடும் என்றாளாம். ஒரு பக்கம் அரசன் ஆச்சரியமடைந்தாலும் இன்னொரு பக்கம் தலையசைத்தான். பின் சிறுமி, நம் இருவரையும் இரு தூண்களிலும் இறுக்கி கட்டிய பின்பு அனைவரும் இந்த மண்டபத்தை விட்டு வெளியேற ஆணையிடுங்கள் என்று சொன்னார். அரசனும் அவ்வாறே ஆணையிட்டான். இருவரும் கட்டப்பட்ட நிலையில் தனியே இருந்த பொழுது சிறுமி, அரசே, உங்களை விடுவித்துக் கொண்டு என்னையும் விடுவியுங்கள் என்றாள். அரசன், உனக்கு மூளை குழம்பி விட்டதா? நானே கட்டப்பட்டிருக்கின்றேன், பின் எப்படி உன்னை விடுவிக்க முடியும் என்று கேட்க சிறுமி, அரசே, நீங்கள் பதவி, அதிகாரம், குடும்பம் என்று பல்வேறுபட்ட கயிர்களால் கட்டப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை விடுவிக்க வேண்டிய என் தந்தையும் குடும்பம், பண தேவை, பாசம் போன்றவற்றால் கட்டப்பட்டிருக்கின்றார். அவர் எப்படி உங்களை விடுவித்து உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும் என்றாளாம். அன்புக்குரியவர்களே, இன்றைய மதங்களின் அடிப்படை பிரச்சனை ஆன்மீகத்தின் உதவியோடு தங்களையும் விடுவித்துக் கொண்டு பிறரையும் விடுவிக்க வேண்டியவர்களே பல்வேறுபட்ட கயிர்களால் கட்டுண்டு கிடப்பது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில், மத தலைவர்களே தங்களுக்கு விடுதலை தர வேண்டிய ஆன்மீக செயல்பாடுகளை தங்களது குறுகிய நோக்கத்திற்காக பயன்படுத்தி தங்களது வாழ்வையும் பிறரது வாழ்வையும் அழித்துக் கொள்வது. இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுலடியார், எங்கள் அறிவுரைகள் தவற்றையோ கெட்ட எண்ணத்தையோ வஞ்சகத்தையோ அடிப்படையாக கொண்டவை அல்ல என்றும், நாங்கள் என்றும் போலியாக உங்களை புகழ்ந்ததே இல்லை, போதனை என்னும் போர்வையில் நாங்கள் பொருள் பறிக்க பார்க்கவில்லை என்றும், மனிதர் தரும் பெருமையை உங்களிடமிருந்தோ மற்றவர்களிடமிருந்தோ நாங்கள் தேடவில்லை என்றும் கூறுகின்றார்.
புனித பவுலின் வார்த்தைகளை கொஞ்சம் கூர்ந்து நோக்கினோம் என்றால், இப்படிப்பட்ட தவறான காரியங்களை வேறு சிலர் செய்கின்றனர், ஆனால் நாங்கள் இவற்றை செய்வதில்லை என்கிற தொனி வெளிப்படுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது சிலரது அறிவுரைகளும் போதனைகளும் தவற்றையும் கெட்ட எண்ணத்தையும் வஞ்சகத்தையும் அடிப்படையாக கொண்டு இருக்கின்றன என்றும், வேறு சிலர் மக்களை போலியாக புகழ்ந்து போதனை என்னும் போர்வையில் பொருள் பறிக்கின்றனர் என்றும், இன்னும் சிலர் மனிதர் தரும் பெருமையை தேடுகின்றனர் என்றும் பவுல் மறைமுகமாக சொல்லிவிட்டு, இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து தங்களை காத்து கொண்டதாக புனித பவுல் கூறுகின்றார். இன்றைய நற்செய்தியில் எவ்வாறு பரிசேயர்கள் மத மற்றும் ஆன்மீக செயல்பாடுகளின் மட்டில் தவறான அணுகுமுறை கொண்டு அவற்றை தங்களது குறுகிய நோக்கத்திற்காக பயன்படுத்தி கொண்டனர் என்பதை இயேசு கடுமையான வார்த்தைகளில் குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, வழி நடத்துகின்றவர்களாக இருந்தாலும் சரி, வழி நடத்தப்படுபவர்களாக இருந்தாலும் சரி, கடவுளையும் ஆன்மீக செயல்பாடுகளையும் தங்களது குறுகிய நோக்கங்களுக்காக மாற்றுவதை விடுத்து வாழ்வு தராத செயல்பாடுகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளாக அவற்றை அணுகுவது அவசியமானது. ஜெபம். இறைவா, ஆன்மீக மற்றும் மதத்தின் போர்வையில் தவறானவற்றை செய்வதிலிருந்து எம்மை தற்காத்துக் கொள்ள வரம்தாரும். ஆமேன்.
தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன்.
தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. தடுமாறி தவறாக நான் வாழும்போது வழிகாட்டி என்னை காக்கவா, எனக்காக உயிர் வாழ்பவா. ஒளியாக வழியாக உயிராக வந்து எனக்காக உயிர் நீத்தவா, கல்வாரி பலியானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். நிலையில்லா உலகத்திலே நீ நிலை வாழ்வு தர வேண்டுமே. நிலையில்லா உலகத்திலே நீ நிலை வாழ்வு தர வேண்டுமே. பொய்யான சுகம் தேடி நான் வாழும் போது மெய்ஞானம் சுடரானவா, இருள் நீக்கி அருளானவா. உயிராக உறவாக நிறைவாழ்வு தந்து இறையாக என்னை ஆள்பவா, என் இயேசு மனுவானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினந்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினந்தோறும் நான் நாடுவேன்.